ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதே என்றான். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்திலே இப்படியாக தேவனுடைய மனுஷர்களுக்கு வெளிப்பட்ட தெய்வம்தான் நாங்கள் ஆராதிக்கிற தேவன். ஆமென். ஆகவே அந்த ஆசா ராஜா இவ்வளவு லட்சம் வந்திருக்கிறார்கள், அஹ், நாங்கள் சரி இனி அஹ், ஒன்றுமே இல்லாம தான் ஆக்கி போடுவாங்க என்று சொல்லி யோசிக்கல. ஏ, அதான் திருப்ப திருப்ப என்ன சொல்றேன்றால், இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் எங்களுக்குள்ள இருக்கிற தெய்வம் பெரியவர், பெரியவர், பெரியவர். இதை விசுவாசிக்க வேணும். கத்- கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர், ஆமென், ஆசா ராஜா சொன்னது போல பலம் உள்ளவனுக்கும் பலனற்றவனுக்கும் உதவி செய்கிறது. ஆ, படித்தவன் படிக்காதவன், பணம் உள்ளவன் பணம் இல்லாதவன் என்றல்ல. கர்த்தரை நோக்கி கூப்பிடக்கல கர்த்தர் உதவி செய்வார்.